ஓஹோ, எந்த தியாகத்தையும் செய்ய பாம்பு வந்தவன் தானா? ஏய், 100 என்ன, 1000 என்ன, லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும். I love you. எப்படி?
ட்ரியோ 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 ட்ரியோ. சத்தியம் நீயே தர்மத்தாயே தெய்வ மகளே, குலங்காக்கும் பெண்ணை குணத்தில் பசுவென்று சொல்வார்கள் கண்ணே. ட்ரியோ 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 ட்ரியோ. பால் கொடுப்பாய் அது தாயாரை காட்டும், பாசம் வைப்பாய் அது சேயாக தோன்றும். அம்மாவை அம்மா என்று அழைக்கின்ற சொல்லுறோ அன்பான தமிழுக்கு நீ தந்ததன்றோ மொழி பேசும் தெய்வ. இந்த கோவை இதழ் வெளுத்திருக்கும் காரணம் என்ன? கண் பட்டது கொஞ்சம், உன் பால் விழிகள் சிவந்திருக்கும் காரியம் என்ன? உன் பட்டது நெஞ்சம். இந்த கோவை இதழ் வெளுத்திருக்கும் காரணம் என்ன? கை பட்டது உன்னை, உன் பால் விழிகள் சிவந்திருக்கும் காரியம் என்ன? குளிர் விட்டது என்னை, குளிர் விட்டது என்னை. இது நாட்டை காக்கும் கை, உன் வீட்டை காக்கும் கை, இது எதிர்கால தாயகத்தின் வாழ்க்கை. இது நாட்டை காக்கும் கை, இது எதிர்கால தாயகத்தின் வாழ்க்கை. இது ஆக்கும் கை, அன்பு கை, இது அழிக்கும் கை அல்ல. ஏர் தூக்கும் கை, சின்ன கை, இது திருடும் கை அல்ல. மக்கள் சேவையாற்றும் கை, ஈகை காட்டும் கை, முள்காட்டை சாய்த்து தோட்டம் போட்டு பேரெடுக்கும் கை, உண்மை கை கவிந்தீட்டும் கை, கரை படிந்த கை அல்ல. இது எதிர்கால தாயகத்தின் வாழ்க்கை. இந்த கை நாட்டின் நம்பிக்கை. இது எதிர்கால தாயகத்தின் வாழ்க்கை.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
நம்ம வாழ வைக்கும் சாமியத்தான் வாயார பாடுங்கடி.